ஹனி ஹனி, எங்கேயோ பூனைக்குட்டி கத்துற சத்தம் கேக்குது ஹனி, உனக்கு கேட்கல? நேத்துல இருந்து எங்கேயோ என் வீட்டை சுத்தி கேட்குற மாதிரியே இருக்கு. நானும் தேடி தேடி பார்க்கறேன். ஆமா ஆஃபீன், எனக்கும் தான் கேக்குது. எங்க கேக்குதுன்னே தெரியல, எங்க கத்துதுன்னே தெரியல. எனக்கும் பூனைக்குட்டி சத்தம் கேட்டுட்டே தான் இருக்குது. வா, நம்ம தேடி போய் பார்க்கலாம், நம்ம வீட்டை சுத்தி தேடி பார்க்கலாம். இரு, நான் முன்ன போறேன், நீ பின்னாடி வா. எங்க கத்துது? எங்கேயோ கத்துற சத்தம் கேக்குதே. எங்க சத்தம் கேக்குதுன்னே தெரியலையே. எந்த இடத்துல தான் பூனைக்குட்டி இருக்குன்னே தெரியலையே, கண்டே பிடிக்க முடியலையே. இங்க தான் எங்கேயோ சத்தம் கேக்குது.
அஃபின் வா, நம்ம வீட்டெல்லாம் சுத்தி பார்க்கலாம். ஏதாவது மரத்து பின்னாடிலாம் பார்க்கலாம். எங்கேயும் நம்ம வீட்டு பின்னாடி தான் கத்துற மாதிரி இருக்கு.
ஆமா அன்பு, நீ சொல்றது சரிதான். வா, நம்ம போய் வீட்டை சுத்தி தேடி பார்க்கலாம், ஒரு இடம் விடாம. எனக்கு என்னமோ இங்க ஏதோ இருக்கிற மாதிரியே இருக்கு. ஏறி பார்த்தாதான் தெரியும். ஏறி பார்ப்போம் வா. ஏய், ஏதோ உள்ள பூனை குட்டி இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த பொந்துக்குள்ளார இருக்கு. அங்க பாரு, எட்டி பாரு அன்பு, பொந்துக்குள்ள குட்டி பூனை இருக்கு, பார்த்து எடு. யார் வீட்டு பூனை குட்டினே தெரியலையே, இங்க வந்து இருக்கு. எப்படி நம்ம மரத்துக்கு பின்னாடி இருக்கும்? எப்படி நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருந்துச்சு இது? இதான் இந்த கத்து கத்து இருக்கு. ரொம்ப குட்டி பாரு ஆஃபீன், கண்ணேன்னு திறக்கல ஆஃபீன். இது அம்மா எங்க போச்சுனே தெரியலையே. நீ சொல்றது கரெக்ட் தான் ஹனி. இங்க பார், அது அம்மாவை தான் தேடுது.
ஏ ஆஃபின், பூனை என் கிட்ட வருது. இந்த பூனைக்குட்டி பார்த்தா பாவமா இருக்கு, அம்மாவை தான் தேடுது.
அன்பு, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இது அம்மாவை தேடுது இல்ல, நான் வீட்டில் ஒரு பூனை பொம்மை வச்சிருக்கேன். அதை எடுத்துட்டு வந்து இதுக்கிட்ட கொடுத்தா அது அம்மா நினச்சிக்கிட்டு கத்தாம இருக்கும். அப்போ கம்முன்னு இருக்கும் இந்த பூனைக்குட்டி. அது அம்மாவை தான் தேடுது. ரொம்ப குட்டியாக இருக்குது. அதனால இரு, நான் போயிட்டு வரேன். இந்த பூனையை, பொம்மை பூனையை அந்த குட்டி பூனைக்கு முன்னாடி வைப்போம். அப்போ என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்பயாவது கத்தாம இருக்குதான்னு பார்க்கலாம். பூனைக்குட்டியை எடுத்து இந்த பொம்மை பூனைகிட்ட விட்டு பார்ப்போம், என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். கத்தாம இருக்குதா என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். குட்டி பூனைக்குட்டி, நீ அழுவாத. இதுதான் இது உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கோ, அழுவாத. இது கூடயே நீ படுத்துக்கோ.
ஏய், பால் குடிக்க பாக்குது பாரு. அது அம்மா கிட்ட பசிக்கு தேடுது பாரு. அம்மா நினைச்சுக்கிட்டு அழுவாம இருக்கு, ஆனா பசிக்கு பால் குடிக்க தேடுது. இது பொம்மை பூனைல்ல, எப்படி பால் கொடுக்கும் அது? இங்க பாரு, ரொம்ப குட்டியா இருக்கு ஆஃபின், கண்ணே திறக்கல ஆஃபின்.
அஃபீன், இந்த பூனைக்குட்டிய என்கிட்ட கொடு. எங்க வீட்டுல பூனை குட்டி போட்டிருக்கு. நான் அதுகிட்ட தூக்கிட்டு போய் விடுறேன். அது பால் குடிக்குதா என்னன்னு பாப்போம். அந்த பூனைக்குட்டி பசியில அழுவுதுல்ல.
நான் தரமாட்டேன், அந்த பெரிய பூனை கடிச்சிடும்.
அப்புறம் பூனைக்குட்டி பசிக்கு கத்துதே, என்ன அஃபீன் பண்ணுவ? பூனை பசிக்கு அழுதுச்சுன்னா அது கத்தி கத்தி செத்துடுமே.
நான் எப்படி பால் கொடுக்குறேன்னு மட்டும் பாரு. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. நீ சொல்ற மாதிரி உங்க பெரிய பூனைகிட்ட போய் கொண்டு போய் இந்த பூனையை விட்டோம்னா அது கடிச்சு போட்டுரும். அப்புறம் இந்த பூனைக்குட்டி செத்துரும். ரொம்ப குட்டி, இது ரொம்ப பாவம். இது அம்மா எங்கே போச்சுன்னே தெரியல. இது அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதனால நான் இந்த ஃபில்லரில் எடுத்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் பால் கொடுக்க போகிறேன். அது வயிறு ரொம்பிடும், வயிறு ரொம்பி தூங்கிடும். நான் இந்த குட்டிக்கு இந்த மாதிரி பால் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு குடிக்குதா இல்லையான்னு பார்ப்போம். இந்த பூனைக்குட்டி வாயே திறக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாயை திறந்து அதுக்கு பால் கொடுக்கணும். அப்போ தான் அது வயிறு ரொம்பும். அப்போ தான் அது அழுவாமல் படுத்திருக்கும். பால் குடி, உங்கள் அம்மா இல்லைல்ல, அப்போ நீ எப்படி பால் குடிப்ப? உனக்கு எப்படி வயிறு அடையும்? நீ எப்படி என்ன பண்ணுவ? எனக்கு பாவமாக இருக்கு பில்லி. நீ பால் குடிச்சுக்கு பில்லி. நீனும் கண்ணே திறக்கல தெரியுமா? இந்தா பில்லி, பால் குடிச்சுக்கோ. கத்தாத, கையால உதைக்காத, கையால தள்ளி தள்ளி விடாத, கையை நவுத்தி வை. உன் கையால என்ன தள்ளி தள்ளி விடாத. இங்க பாத்தியா ஹனி, அது கையால என் கை எப்படி தள்ளி விடுதுன்னு ஓட பாக்குது பாத்தியா? பால் வேணாமா, அதுக்கு அம்மா தான் வேணுமா. ஹனி என்ன சத்தம் போடுது பாரேன். அது அழுகுதுப்பா, எனக்கு பாவமா இருக்குப்பா, அது அம்மா வேணுமா. இங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே பூனை சத்தமா இருக்கு. ஏன் பூனை கத்திக்கிட்டே இருக்கு? இது யார் வீட்டு பூனை? ஆன்ட்டி ஆன்ட்டி, இந்த பூனை எங்க வீட்டு மரத்துக்கு பின்னாடி இருந்துச்சு. 2 நாளா கத்திக்கிட்டே இருந்துச்சு. யார் வீட்டு பூனைன்னே தெரியல. இந்த குட்டி மட்டும் தனியா இருந்துச்சு. அம்மா, ஆமாம்மா, ஆஃபின் வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த பூனை இருந்துச்சு. மரத்துக்கு பின்னாடி இருந்துச்சு. ஆஃபின் தான் எடுத்துட்டு வந்து அந்த பூனை கத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பால் கொடுத்தாமா.
யார் இந்த வேலையை செஞ்சிருப்பா? யார் பூனைக்குட்டி தூக்கிட்டு வந்து இங்க நம்ம வீட்டுக்கு பின்னாடி விட்டுருப்பாங்க? தெரியல ஆண்டி, 2 நாளா எனக்கு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. இன்னைக்கு தான் நான் கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் அழுவாம இருக்கு.